தர்பூசணி சுவையானதும் பல ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டது. கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய இப்பழத்தின் நீர்த்தன்மையால் வெயிலின் வெப்பத்தை தாங்கி புத்துணர்ச்சியை ஊட்டுகிறது. தர்பூசணியில் உள்ள சத்துக்கள் விட்டமின்கள் A, C, B six, folate, potassium, magnesium, phosphorus போன்ற தனிமங்களும் மற்றும் பிற சத்துக்களான லைகோபின், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், தண்ணீர் ஆகியவை நிறைந்துள்ளன. தர்பூசணியின் பலன்கள். தர்பூசணி தொண்ணூற்றி இரண்டு சதவீதம் தண்ணீரை கொண்டுள்ளதால் இதனை சாப்பிடுவது உடலுக்கு போதுமான தண்ணீரை கொடுத்து நீரேற்றமாக வைத்திருக்கும். தர்பூசணியில் உள்ள விட்டமின்களும் தனிமங்களும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரித்து செல்களை சேதத்திலிருந்து பாதுகாப்பதிலும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. தர்பூசணியில் உள்ள லைகோபின் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். வீக்கத்தை குறைக்கவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோய் ஆபத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள விட்டமின் ஏ ஆரோக்கியமான கண் பார்வைக்கு உதவுகிறது. தோல் பராமரிப்புக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவும் விட்டமின் சி இதில் நிறைந்துள்ளது. மூளையின் செயல்திறனுக்கு உதவும் விட்டமின் பி சிக்ஸ் உள்ளது. செல்களின் வளர்ச்சிக்கும் இயக்கத்திற்கும் உதவும் போலேட் உள்ளது. இரத்த அழுத்தத்தையும் தசைகளின் இயக்கத்திற்கும் உதவுகிறது. தசைகளின் இயக்கம், நரம்புகளின் இயக்கம் மற்றும் எலும்புகளுக்கு உதவும் மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் உள்ளன. செரிமானத்தை தூண்டுகிறது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. கேன்சருக்கு எதிராக செயல்படுகிறது. இயற்கை சர்க்கரை சத்து நிறைந்தது தர்பூசணி. தர்பூசணியின் தீமைகள். அளவுக்கு அதிகமாக தர்பூசணி எடுத்தால் சிலருக்கு செரிமான பிரச்சனை வரலாம், சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படலாம், சிலருக்கு வயிறு உப்புசம், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். தர்பூசணி ஜெல்லி தயாரிக்கும் முறையை பார்ப்போம். தர்பூசணியை நறுக்கி தோல் மற்றும் விதைகளை நீக்கவும். நறுக்கிய தர்பூசணியை பிளெண்டர் அல்லது மிக்சியில் அரைத்து கொள்ளவும். அதனை வடிகட்டி தேவையான அளவு எடுத்து ஒரு கனமான பாத்திரத்தில் ஊற்றி அதனுடன் எலுமிச்சை சாறு, சர்க்கரை சேர்த்து கொதி நிலைக்கு கொண்டு வரவும். சர்க்கரை கரையும் வரை கிளறிக்கொண்டே அதனுடன் பெக்டின் சேர்க்கவும்.
பெக்டின் சாறு கெட்டியாக மாற உதவும். கிளறி வர உண்டாகும் நுரையை நீக்கவும். பின் இறக்கி தேவையான அச்சுக்களில் ஊற்றவும். சூடு ஆறியவுடன் அதனை குளிர்சாதன பெட்டியில் நான்கு முதல் ஐந்து மணி நேரம் வைக்கவும். ஐந்து மணி நேரம் கழித்து எடுத்தால் மென்மையான தர்பூசணி ஜெல்லி தயாராக இருக்கும். தேவைக்கு ஏற்ப வேறு சில பழங்களையும் சேர்த்து கொள்ளலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்றது. இவ்வாறு செய்து சாப்பிட கூடுதல் சுவையும் சத்தும் நிறைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.